மொரிசியஸ் நாட்டில் உலகத் தமிழ் மாநாடு. மொரிசியஸ் பல்கலைக்கழக வளாகத்தில் உலகத் தமிழ் மாநாடு வருகின்ற டிசம்பர் மாதம் 6, 7, 8 ஆகிய நாட்களில் நடைபெற இருக்கிறது. சென்னை ஆசியவியல் நிறுவன வளாகத்தில் மொரிசியஸ் நாட்டில் உலகத் தமிழ் மாநாடு நடத்துவது குறித்து அதன் ஏற்பாட்டுக் குழு தலைவர் டாக்டர் ஆறுமுகம் பரசுராமன், ஆசியவியல் நிறுவனம் மற்றும் உலகத் தமிழ் ஆராய்ச்சி அறக்கட்டளையின் தலைவர் டாக்டர் ஜி ஜான் சாமுவேல் அவர்களும் இணைந்து பத்திரிகையாளர்களை சந்தித்தனர். இந்த சந்திப்பில் டாக்டர் ஜான் சாமுவேல் தமிழர்களுக்கு உள்நாட்டு வரலாற்றோடு அயலக தொடர்பு குறித்த வரலாறு மிக சிறப்பாக அமைந்துள்ளதாக குறிப்பிட்டார். சங்க காலத்தில் ரோமன், கிரேக்கர், பாபிலோனியர் ஆகியோர்களோடு நெருக்கமான வணிக தொடர்பு இருந்ததாக தெரிவித்தார். மேலும் சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளோடு தமிழர்கள் தொடர்பு குறித்து இந்த மாநாட்டில் ஆழ்ந்த ஆய்வுகள் மேற்கொள்ள இருப்பதாக கூறினார். இந்த மாநாட்டில் வணிகத்தின் மூலமாக ஏற்பட்ட உறவுகள் முதல் நாளிலும், பிற்கால சோழர்கள் தெற்காசிய நாடுகளில் படையெடுத்து வெற்றி கண்ட வரலாறு இரண்டாவது நாளிலும், புலம்பெயர்ந்த தமிழர்களால் பிரதேச எல்லைகளை தாண்டி தமிழ் மொழி உலகளாவிய தமிழாக வளர்ச்சி பெற்ற வரலாறு மூன்றாவது நாளிலும் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டு இருப்பதாக குறிப்பிட்டார். மேலும் தமிழ் மொழி பிரதேச மொழியோ தேசிய மொழியோ அல்ல, உலக மொழியாகும். தமிழர்கள் பல்வேறு நாடுகளில் வணிக தொடர்பு வைத்திருந்தனர். தமிழ் அறிஞர்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். முதல் வகை தாய் தமிழ் அறிஞர்கள், அடுத்து புலம்பெயர்ந்த தமிழ் அறிஞர்கள், அடுத்து தமிழர்கள் அல்லாத தமிழ் அறிஞர்கள். இவர்களால் தமிழ் பல்வேறு காலகட்டங்களில் வளர்க்கப்பட்டுள்ளது என்றும், மொரிசியஸ் நாட்டில் நடைபெறும் உலக தமிழ் மாநாட்டில் 200க்கும் மேற்பட்ட ஆராய்ச்சியாளர்கள் கலந்து கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்தார். மாநாடு முடிந்ததும் பங்கேற்பாளர்களுக்கு மொரிசியஸின் சிறப்பு வாய்ந்த பகுதிகளுக்கு அவர்களை அழைத்துச் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும், மாநாட்டிற்கு கட்டுரை சுருக்கம் அனுப்ப வேண்டிய கால வரையறை அக்டோபர் மாதம் இறுதி வரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும், முழு கட்டுரை வழங்க வேண்டிய கால வரலாறு நவம்பர் மாதம் வரை நீட்டிப்பு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். உலக தமிழ் மாநாடு ஏற்பாட்டுக் குழு தலைவர் டாக்டர் ஆறுமுகம் பரசுராமன் திருக்குறளை உலக நூலாக அறிவிக்க வேண்டும் என்று மாநாடுகள் நடத்தியுள்ளார். திருக்குறளை உலக நூலாக அறிவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து பல முன்னெடுப்புகளை அவர் மேற்கொள்வதாக தெரிவித்தார்.
I am Dr. Arumugam Parsuramen, the founder president of the International Thirukkural Foundation and also member of the Murugan Foundation, former Minister of Education of Mauritius from 1983 to 1995, Senior Advisor, World Bank, 1997 to 1998, and Director, UNESCO from 1998 to 2011. Well, I am very pleased and honored to be associating with the Institute of Asian Studies and the International Association of Tamil Research Trust, and I, on behalf of the International Thirukkural Foundation, of which I'm the founder president, in collaboration with the Murugan Foundation, Mauritius, whose president is Senior Attorney Ponnambalam, and we are also working in association with the World Tamil Development Society of Chennai. These organizations, along with other organizations in Mauritius and in the region, we are planning, we are organizing this very unique conference on the theme of external history of the Tamils. I think this is the first time we're going to have such a conference. And it's very appropriate in Mauritius because Mauritius, as you know, was <coughs> the first immigrants, the first Indians to come to Mauritius were the Tamils. And that's why you could see historically on the rupee note of Mauritius, we have English, Tamil, and then Hindi. So therefore, it's very significant that Dr. Samuel, John Samuel, for whom I have great respect and also great trust in him for his capacity of mobilizing people, for his capacity of putting up solid academic papers and rallying as many great experts in the field for such a unique conference. I would like to add one word because there is no great man without a woman behind them. And therefore, you are the woman behind Dr. John Samuel, Amma, and all of you present today here who are part of this team, along with the others who are not able to be present with us today. I would like to commend all of them. And I must say that what we are going to do probably is the first of its kind. It is first of its kind in terms of the theme that we are going to discuss, but also it will be something unique for the Tamil diaspora across the world.
I am happy that the Tamil Nadu government has taken the very good initiative, which was initiated in fact by Kalaignar in 2011. The idea of the Non-Resident Tamil Welfare Board was already initiated in those days, but was kept dormant by the ensuing government. And now the Chief Minister Stalin has taken this very visionary initiative of setting up the Non-Resident Tamil Welfare Board. I feel greatly honored and grateful to the Tamil Nadu government for appointing me as a member of the Non-Resident Tamil Welfare Board, as one of the international members that we have on this board. And this Non-Resident Tamil Welfare Board is called upon to play a major role in connecting with the Tamil diaspora across the world. So I could see all these put together will give us a unique opportunity in the conference that we are going to organize in Mauritius, and it will be on the 6th, 7th and 8th of December 2025. Well, I'll leave Dr. Samuel to talk about the content, the substance of the conference itself, but I know it will be something which will be a great eye-opener, and also, I'm sure, for the Tamil diaspora, but for the Indians in general, this conference will certainly bring to light a number of very interesting facets that so far we have not been able to uncover. And it's therefore for me a great event, not only for Tamil Nadu, but also for the India. Right? This is the way I look at it. And I must say that personally, I'm very proud myself of my roots with India, and also my roots from Tamil Nadu more directly, from Salem, where my great-grandfather, great-grandmother decided in July 1884 to leave their home place initiative. So we should try to get that also be part of the conference, of the theme of the conference, and we'll certainly make a strong case with the state government of Tamil Nadu to provide support for the holding of this conference. But we'd also write to the, knowing that the Prime Minister, Sri Narendra Modi ji himself is very much, I would say he has a lot of respect and give great, great consideration to Tamils, to Tirukkural. So we hope we'll ask him for a message for this conference, Dr. Samuel. We'll write to him, ask him to give us a message, and also to the central government to provide whatever support they can for the
இருக்கின்ற உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு தொடர்பாக உரிய தகவல்களை ஆங்கிலத்தில் எந்த இடைவெளியும் இல்லாமல் அருமையாக பேசினார் நண்பர் பரசுராமன் அவர்கள். டாக்டர் ஆறுமுகம் பரசுராம் அவர்களும் நானுமாக ஒரு 20 ஆண்டுகளாக பல துறைகளிலே தமிழ் வளர்ச்சியை மையமாக கொண்டு பல பணிகள் ஆற்றி வருகின்றோம். இதில் மிகவும் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால், முதன் முதலாக புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்களுக்கென்று ஒரு பெரிய மாநாட்டினை மொரிஷியஸில் நடத்தினோம். மிகச் சிறப்பு வாய்ந்த மாநாடு. அந்த மாநாட்டிலிருந்து நமக்கு கிடைத்த பாடங்கள், அனுபவங்கள் ஏராளம். அதில் ஒன்று என்னன்னு சொன்னால், தமிழர்களுடைய வரலாற்றுணர்வு தமிழர்களுக்கு கிடையாது. அது எல்லாருக்கும் அனைவருக்கும் தெரிந்தது. தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியர்களுக்கே. நாம் எதை வரலாறு என்று வைத்துக் கொள்கிறோம் என்றால், கவிஞர்களுடைய கவிதைகளை, காப்பிய புலவர்களுடைய காப்பியத்தை, இதைத்தான் வரலாறு என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். வரலாறை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும் என்றால் வரலாற்று ஆசிரியர்களிடமிருந்து எதிர்பார்க்க வேண்டும். இங்கு வரலாறு பேசுவதெல்லாம் புலவர்கள், கவிஞர்கள். கவிஞர்களுடைய அடிப்படை குறிக்கோள் வரலாறு கிடையாது, நிச்சயமாக கிடையாது. அவர்களுக்கு ஒரு கற்பனையால் ஒரு உலகத்தை உருவாக்குவது அல்லது ஒரு நாட்டை உருவாக்குவது, இப்படிப்பட்ட எண்ணம்தான் கவிஞர்களுக்கு இருக்கும். ஆனால் கவிதையில் நாம் வரலாற்றை தேடிக்கொண்டிருந்தோம். ஆகவே நம்முடைய வரலாறை நாம் சரியாக கட்டமைக்க முடியவில்லை. இதில் குறிப்பாக என்னென்னா, வரலாறை பற்றி பேசும்போது நாம் நம்முடைய வரலாறை பற்றி தான் பேசுகின்றோம். அதுவும் எப்படி சொல்கிறோம்னு சொன்னால், வடவேங்கடம் தென்குமரி ஆயிழை தமிழ்கூறு நல்லுலகு. வடவேங்கடத்திலிருந்து தென்குமரி வரை உள்ள பகுதி தமிழகம். இந்த தமிழகத்திலே பேசப்படுகின்ற மொழி தமிழ் மொழி, தமிழ் இலக்கியம் என்று தான் நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். தமிழர்களுக்கு இரண்டு விதமான வரலாறு உண்டு என்பதை நாம் நினைத்து கூட பார்க்கவில்லை, நம்பவும் இல்லை. தமிழர்களுக்கு இரண்டு வகையான வரலாறு உண்டு. ஒன்று அவர்களுடைய உள்நாட்டு வரலாறு, இன்னொன்று அவர்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள். இந்த வெளிநாட்டு தொடர்புகளை பற்றி நமக்கு ஏராளமான குறிப்புகள் இருந்தாலும் அவை முறையாக தொகுத்து எழுதப்படவில்லை. இதற்கு அடிப்படை காரணம் என்றால் தமிழர்கள் கடலோடிகளாக இருந்தார்கள். அது முக்கிய காரணம். வடநாட்டிற்கும் தமிழகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், வடநாட்டு மக்கள் கடலை கடப்பதற்கு அஞ்சினார்கள். கடலை கடப்பது ஒரு தோஷம் என்று கருதினார்கள். கடலை கடந்து விட்டால் அந்த தோஷத்திற்கு பல பரிகாரங்களை எல்லாம் தேட ஆரம்பித்தார்கள். ஆகவே கடலை கடக்கக்கூடாது என்பது வட இந்தியர்களுடைய நியதியாக இருந்தது. ஆனால் தமிழர்கள் அப்படியல்ல. சங்க இலக்கியத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய குறிப்பு வரும். ஒரு சோழ அரசனை குறிப்பிடும்போது அவனை அவர் அழைக்கிறார். எப்படி அழைக்கிறார்னா, புலவர் நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழிலாண்ட உறவோன் மருக என்று கூறுகின்றார். இந்த கடலிலே கலன்களை செலுத்தி அந்த காற்றை கூட தன்னுடைய அதிகாரத்திற்கு கீழ் வைத்திருந்த அந்த சோழர் மன்னனுடைய மரபில் வந்தவனே என்று கூறுகின்றார். பல தலைமுறைகள் கடல் கடந்து வணிகம் செய்தார்கள், போர் தொடுத்தார்கள். இதை பற்றியெல்லாம் நமக்கு நிறைய குறிப்புகள் வருகின்றது. தொல்காப்பியர் கூட சொல்லுவார், முன்னீர் வழக்கம் மகடோடு இல்லை என்று. நீ கடலை கடந்து செல்லலாம், ஆனால் பெண்களை அழைத்து செல்லாதே என்று கூறுவார். ஏனென்றால் இந்த பருவநிலைகளுடைய மாற்றம், கடற்கொள்ளையர்களால் ஏற்படக்கூடிய ஆபத்து, இதெல்லாம் இருப்பதனால பெண்களை அழைத்து செல்லாதீர்கள், ஆனால் நீங்கள் கடல் கடக்கலாம் என்று சாதாரணமாக சொல்லி போவார். ஆக கடல் கடந்து செல்வது என்பது ஒரு it is என்ன சொல்றது, ரொட்டீன், ஒரு ரொட்டீன் மரபாக தமிழர்களுடைய வாழ்வில் அமைந்து விட்டது. இதனால் நமக்கு கிடைப்பது என்னவென்றால், இவர்களுடைய பழைய இலக்கியங்கள் ஏராளமான நாடுகளை பற்றியும் அந்த நாடுகளோடு அவர்கள் கொண்ட உறவை பற்றியும் பேசுகின்றது. யவனர் நன்கலம் தந்த தன்கமழ் தேறல், ஔவையார் பாடுறாரு. நீ வந்து அரசனை பார்த்து பாடுகிறார். பாடும்போது சொல்லுகிறார், யவனர்கள் கொண்டு வந்த அந்த மதுவை, உயர்ந்த ரகமான மதுவை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்பதை பார்க்கின்றோம். ஆக யவனர் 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 என்று ஏராளமான குறிப்பு வருகிறது. வடவர்களும் யவனர்கள் என்று கூறுகிறார்கள். வடவர்கள் யவனர்கள் என்று கூறும்போது அவர்கள் கிரேக்க நாட்டை பற்றி பேசுகிறார்கள். ஏனென்றால் கிரேக்கத்திலிருந்து வடநாட்டிற்கு தரைவழி பாதை இருந்தது. இதிலே காப்பியத்தை எடுத்தீர்கள் என்றால் தென்கிழக்கு ஆசிய நாடுகளை பற்றி நிறைய குறிப்புகள் தருகின்றது. ஆக 6ஆம் நூற்றாண்டு வரை போதி தர்மர் சைனாவிற்கு சென்று அங்கு தன்னுடைய நாட்டினுடைய கலாச்சாரத்தை பெரிய அளவிற்கு அவர் பரப்பினார். ஒரு பக்கத்தில் மூலிகை மருத்துவத்தை அவர் சீனர்களுக்கு கற்றுக் கொடுத்ததை பற்றிய செய்திகள் வருகிறது. அதே போன்று போர்க்கலைகளை கற்றுக் கொடுத்த செய்தி வருகின்றது. இப்படியெல்லாம் பல குறிப்புகள் நமக்கு கிடைக்கின்றது. ஆக 6ஆம் நூற்றாண்டு வரை வணிக உறவு பெரிதாக இருந்தது. இந்த வணிக உறவை பற்றி தான் இந்த மாநாட்டின் முதல் நாளில் நாம் பேசப் போகின்றோம். இரண்டாவதாக கிடைக்கக்கூடிய உறவு எப்படி என்றால் படையெடுப்புகள். படையெடுப்புகள் நம்முடைய அரசர்கள், பழைய காலத்து அரசர்கள், குறிப்பாக சோழர்கள், சோழர்களிலும் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகியோர் ஏராளமான கப்பல் வழியாக சென்று பல பகுதிகளை தங்களுடைய கீழ் கொண்டு வந்தார்கள். இலங்கையினுடைய ஒரு பெரும் பகுதி ராஜேந்திரனுடைய சோழர்களால் பிடிக்கப்பட்டிருந்தது. அதுபோல அவர் கடாரம் கொண்டார் என்று கூறுகின்றோம். கடாரத்தை அவர் வென்ற ஒரு குறிப்பு நமக்கு கிடைக்கின்றது. ஆக படை வழியாக, போர் வழியாக, கப்பல்கள் வழியாக தன்னுடைய ஆதிக்கத்தை பிற நாட்டில் தமிழர்கள் செலுத்திய பற்றிய ஆய்வை நாம் இரண்டாவது பகுதியாக எடுத்துக்கொள்கின்றோம். மூன்றாவது பகுதி நாம் சொல்வதெல்லாம் அந்த டயஸ்பரா, புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்கள். ஏறத்தாழ 65 நாடுகளில் புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்கள் வாழ்கிறார்கள். இவர்கள் பிற நாடுகளுக்கு செல்லும் போது அவர்கள் தங்களுடைய கலாச்சாரத்தையும் கூடவே எடுத்துச் சென்றார்கள். அந்த கலாச்சாரம் இந்த 65 நாடுகளிலும் பரவியது. 65 நாடுகளிலே தமிழ் மொழி இருக்கின்றது, தமிழ் பேசுவோர் இருக்கின்றார்கள். ஆனால் இவர்களை பற்றியெல்லாம் நம்ம வந்து நிறைய மறந்து விட்டோம். மொரிஷியஸ் நாட்டவரோடு நமக்கு இருந்த உறவு பல காலங்கள் தெரியாமல் இருந்தது. சேவியர் தனிநாயகம் அடிகளார் மொரிஷியஸுக்கு சென்று மொரிஷியஸில் வாழக்கூடிய தமிழர்களுடைய நிலையை பற்றி விரிவாக எழுதிய பின்னர் தான் நம்ம இந்த மொரிஷியஸ் தமிழர்களை பற்றி கேள்விப்படுகின்றோம், அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கின்றோம். மொரிஷியஸ் மட்டுமல்ல, இந்து கடலில் உள்ள பல தீவுகள், மடகாஸ்கர், அங்கிருந்து தமிழர்கள் இருந்தார்கள், அவர்களோடு நமக்கு உறவு இருந்தது. அதே போன்று செசில்ஸ் போன்ற நாடுகள், இவைகளெல்லாம் இந்த இந்தியன் ஓஷனில் வரக்கூடிய முக்கியமான துறை இது இடங்கள். வந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகளோடு நமக்கு நிறைய தொடர்பு இருந்தது. தாய்லாந்தோடு நமக்கு தொடர்பு இருந்ததெல்லாம் இப்பொழுது நாம் ஏராளமாக நாம் கண்டெடுக்க முடிகின்றது. ஆக இவற்றையெல்லாம் முறைப்படி தொகுத்து தமிழர்களுடைய அயலக தொடர்பை நாம் ஆராய்ச்சி செய்ய போகின்றோம். சீனாவோடு நமக்கு இருந்த தொடர்பு ரொம்ப முக்கியமானது. போதி தர்மர் 6வது நூற்றாண்டில் சீனாவுக்கு போறாரு. அவரே சொல்லுகிறார் வந்து 300 துறவிகள் இங்கு வந்தார்கள் தமிழ்நாட்டில் இருந்து. ஆக தமிழ்நாட்டில் வந்து உலகத்தோடு எல்லா பகுதிகளோடும் பெருமளவிற்கு தொடர்பு கொண்டிருந்ததை பார்க்கின்றோம். இதை பற்றி உள்ள ஒரு உணர்வு நமக்கு வந்தது 1856இல் கால்வெல்லுடைய நூல் வந்ததுக்கு பின்னர் தான். அவர் திராவிட மொழிகள் என்று பல மொழிகளை காட்டினார், 9 மொழிகளை சொன்னார். அதற்கு பின்னால் 12 மொழிகளை சொன்னார். எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி நாம் தொகுக்கும் போது 24 மொழிகள் இருந்தது. இப்பொழுது 35க்கு மேல் மொழிகள் இருக்கிறது. கால்டுவெல் பிற நாடுகளில் திராவிட மொழிகளின் ஆதிக்கம் எப்படி இருந்தது என்பதை செமிட்டிக் மொழிகள், சுமேரிய மொழிகள், இவைகளெல்லாம் தமிழர்களுக்கு தாக்கம் இருந்ததை எல்லாம் எடுத்துச் சொல்கின்றார். இவை அனைத்தையும் இணைத்து ஒரு 3 நாள் மாநாடு, வணிகம் வழியாக ஏற்பட்ட உறவு, படையெடுப்பு வழியாக ஏற்பட்ட உறவு, புலம்பெயர்ந்த தமிழர்கள் தொடர்பு அவர்களோடு இணைத்து அந்த உறவு, இப்படி நாம் வந்து தமிழகத்தினுடைய அயலக உறவை நாம் எடுத்து ஆராய்ச்சி செய்து அயலக தமிழர்களுடைய வாழ்க்கையை, இது தமிழர்களுக்கு அயல் நாடுகளோடு உள்ள தொடர்பை பற்றி நாம் விளக்கமாக கூறுகின்றோம். இது மட்டுமல்ல, ஏராளமான தமிழ் அறிஞர்கள் பிற நாடுகளில் தோன்ற ஆரம்பித்தார்கள். முருகன் மாநாடு எடுத்தோம். முருகன் வந்து தமிழர்களுடைய அடையாளம் என்ற அடிப்படையில் முதல் மாநாட்டை நாங்கள் சென்னையில் நடத்திவிட்டு இரண்டாவது மாநாட்டை மொரிஷியஸில் நடத்தினோம். அடுத்து டயஸ்பரா, புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்கள் குறித்த மாநாடு மொரிஷியஸில் மிகச்சிறப்பாக நடந்தது. அந்த பிரதமர் வந்து உட்கார்ந்திருந்து 3 நாள் அந்த மாநாட்டை வந்து மேற்பார்வையிட்டார். நண்பர் பரசுராமனுடைய ஆதரவோடு நடந்த மிகவும் வெற்றிகரமான ஒரு மாநாடு. அடுத்து அவர் பரசுராமனுக்கு ஒரு எண்ணம், திருக்குறளை உலக நூலாக ஏன் அறிவிக்க கூடாது என்று அது தொடர்பாக என்னிடம் பேசினார்.
நாங்கள் முதல் மாநாட்டை மொரிஷியஸில் வைத்தோம். திருக்குறளை ஏன் உலக இலக்கியம் என்று சொல்ல வேண்டும் என்பதற்குரிய காரணங்களை எல்லாம் ஆராய்ந்தோம். அதைத் தொடர்ந்து பல மாநாடுகளை, நாகர்கோயிலில் ஒரு மாநாடு நடத்தினோம். அடுத்து நாகர்கோயிலை தொடர்ந்து இங்கிலாந்து நாட்டில் ஒரு மாநாடு நடத்தினோம். அப்புறமா ஆஸ்திரேலியாவில் ஒரு மாநாடு நடத்தினோம். மீண்டும் இந்தியாவிற்கு வந்து டெல்லியில வந்து யுனெஸ்கோ நிறுவனத்தோடு சேர்ந்து ஒரு மாநாடை நடத்தினோம். கடந்த ஆண்டு நாம் சிகாகோவோடு சேர்ந்து நடத்தினோம். இப்பொழுது நாம் டொராண்டோ பல்கலைக்கழகத்தோடு இணைந்து அடுத்த திருக்குறள் மாநாட்டினை வருகின்ற இந்த மாதமே 19, 20, 21 ஆகிய நாட்களில் நாம் நடத்த இருக்கின்றோம். ஆக இந்த மாநாடுகள் மூலமாக தமிழன் என்றால் எங்கோ ஒரு இருக்கக்கூடிய ஒரு பிரதேச மொழி என்கின்ற நிலையை தாண்டி